வணக்கம், நான் Ashokraj. COC, cycle of concentration, அதோட ஷார்ட் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சிஓசின்னு சொல்லி சொல்கிறோம். இப்போ வந்து நீங்கள் ஒரு வாட்டர் கூல்டு சில்லர் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அங்கே Cooling Tower இருக்கும். ஸோ Cooling Tower இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக இந்த பேராமீட்டர், இந்த COC அப்படின்ற ஒன் ஆஃப் the பேராமீட்டரை பற்றி நீங்கள் கண்டிப்பாக வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அப்படி இல்லை கேள்வியே படலை அப்படின்னா இந்த வீடியோ ஃபுல்லாக வாட்ச் பண்ணிங்க அப்படின்னா ஒரு சின்ன ஐடியா உங்களுக்கு கிடைக்கும் சிஓசினா என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வீடியோ போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற ஒரு ஒரு வீடியோவும் உங்களுக்கு உடனே வந்து சேரும். Okay, cycle of concentration. So இது என்ன அப்படின்னா இது வந்து பார்த்தீங்கன்னா டைமென்ஷன்லெஸ் நம்பர். இது வந்து ஒரு நம்பர் தான், டைமென்ஷன்லெஸ் நம்பர். எந்த வித யூனிட்ஸுமே கிடையாது. It is a dimensionless number இந்த COC அப்படின்றது. இது ஒரு ரெண்டுத்துக்குள்ள ரேஷியோ தான் இந்த COC அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். என்ன ரெண்டுத்துக்குள்ள அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய Cooling Tower இருக்குல்ல, அந்த கூலிங் டவரில் இருக்கிற பேராமீட்டருக்கும் இன்னொன்று உங்களுடைய மேக்கப் வாட்டர் இருக்குல்ல அதோட பேராமீட்டருக்கும். ஓகே, இந்த ரெண்டுத்துக்குள்ள ரேஷியோ தான் வந்து பார்த்தீங்கன்னா COC அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இன்னும் ஒரு சின்ன டவுட் வரும். ஓகே, பேராமீட்டர்னு சொல்கிறீங்க, பேராமீட்டர் அப்படின்னா நிறைய இருக்க பேராமீட்டர்ஸ் வந்து ஸோ எக்ஸாம்பிள் சொல்லலாமே அப்படின்னு வந்து சொன்னீங்க அப்படின்னா நீங்கள் சிலிக்கா எடுத்துக்கோங்க. சிலிக்கா அப்படின்னா silica in the cooling tower divided by silica in the makeup water, இந்த ரெண்டுத்துக்குள்ள ரேஷியோ சிஓசின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ இன்னும் அதர் வே, இன்னும் ஒரு இதில் சொல்லணும் அப்படின்னா calcium hardness in the makeup water, calcium hardness in the cooling tower divide by calcium hardness in the makeup water, இந்த ரெண்டுத்துக்குள்ளே இருக்கிற ரேஷியோ வந்து நீங்கள் சிஓசின்னு சொல்லி சொல்கிறோம். இன்னொன்று conductivity of the cooling tower water divide by the conductivity of the makeup water, இந்த ரெண்டுத்துக்குள்ள ரேஷியோ வந்து நீங்கள் சிஓசின்னு சொல்லலாம். ஸோ COC அப்படின்றது is a ratio between the it is a ratio between the parameter in the cooling tower water divided by the parameter in the makeup water. அந்த ரெண்டுத்துக்குள்ள ratio we called as COC, இப்போ சைக்கிள் ஆஃப் கான்சன்ட்ரேஷன் அப்படின்னு. இதோட வேல்யூ வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3லேருந்து 7க்குள்ளே வந்து வேரி ஆகும். Is based on the manufacturer guidelines and process design. இந்த ரெண்டுத்தை பொறுத்து இந்த 3லேருந்து 7 வரைக்கும் இது வந்து வேல்யூ வந்து அதிகமாகும். இங்கே இந்த சிஓசியை எப்பயுமே வந்து நம்ம ஹையர் லெவலில் வச்சு நம்ம வந்து Cooling Tower ஆப்ரேட் பண்ணால் ரொம்ப நல்லதாக இருக்கும். ஏன் அப்படின்னா அப்போ தான் உங்களோட மேக்கப் வாட்டரோட ரெக்யர்மெண்ட் வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். மேக்கப் வாட்டர் ரெக்யர்மெண்ட் வந்து கொஞ்சம் உங்களுக்கு கம்மியாக இருக்கும். ஓவர் the மந்த்தோ இல்லை ஓவர் the இயரோ நீங்கள் கால்குலேட் பண்ணிங்கன்னா மேக்கப் வாட்டரோட ரெக்யர்மெண்ட் ரொம்ப கம்மியாக இருக்கும். இதுவே வந்து COC லெவல் கம்மியாக வச்சு நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அதிகமான மேக்கப் வாட்டர் தேவைப்படுற மாதிரி இருக்கும். இன்னொரு விஷயம் என்னென்னா நீங்கள் COC லெவலை ஹையாக வச்சு ஆப்ரேட் பண்ணால் அங்கே இன்னொரு சேலஞ்ச் வரும். ஏன்னா COC லெவல் ஹையாக இருந்ததுன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா உங்களுடைய அந்த சர்க்குலேட்டிங் வாட்டரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய டிசால்வ்டு சாலிட்ஸோடைய லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆகும். அப்படி இன்க்ரீஸ் ஆகிறதால ஸ்கேலிங் அண்ட் ஃபவுலிங் வந்து உங்களுக்கு வந்து நடக்க ஆரம்பிக்கும் உங்களோட ஹீட் ட்ரான்ஸ்ஃபர் எக்யூப்மெண்ட் எல்லாத்துக்குமே. ஸோ அதனால் வந்து ஹையாகவும் வைக்கக்கூடாது, ஹையாக வச்சு ஆப்ரேட்டும் பண்ணக்கூடாது, அதுக்குன்னு ரொம்ப லோவாக வைக்கக்கூடாது. ஸோ இன்பிட்வீனில் வந்து நீங்கள் வந்து ஓரளவு வந்து சூஸ் பண்ணணும். It's completely manufacture guidelines and process design இதை பொறுத்து வந்து மாறும். சரிங்களா? ஸோ இப்போ COC அப்படின்னா ஒரு சின்ன ஐடியா உங்களுக்கு கிடச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது புரிஞ்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதை பற்றி நிறைய டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.